Navakkari Manthiram நம்ம போன சரஸ்வதி பூஜை ஒட்டி, அதாவது இந்த நவராத்திரி கொலு ஒட்டி கடந்த முறை நம்ம இதை சொல்லியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இப்படி சொல்லும்போது நவாக்கரியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லிகிட்டே சொன்னோம். அந்த Navakkari Manthiram, அப்புறம் திரிபுரை மந்திரம், பைரவி மந்திரம், இதனுடைய ஒட்டுமொத்த சாரத்தை எடுத்து தான் நம்ம அபிராமி அந்தாதியில் அவர் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாம் வந்து Navakkari மந்திரத்தை ஒரு தடவை நீங்கள் சாண்ட் பண்ணி எங்களுக்கு ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒவ்வொரு தடவை நீங்கள் சொல்லி எங்களுக்கு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அன்பர்கள் கேட்டுக்கிட்டாங்க. நான் இப்போ போடுறேன். நான் என்ன சொன்னேன், நான் Thirumanthiram த்தை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நவராத்திரியாக இருக்கிறதுனால இப்போ போட முடியுமாமான்னு கேட்டாங்க. சரி, நான் அபிராமி அந்தாதியை எடுத்துருக்கிறேன், அப்போ அதோடு இதை போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ Navakkari மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும், அது சொன்னதுனால என்ன பலன் அப்படின்னு நமக்கு பலனை சொல்லியே அவர் சொல்கிறாரு. இப்போ எல்லாரும் கடைகளில் ஒரு பொருளை விற்பனைக்கு கொண்டுட்டு வரும்போது அந்த பலனை சொல்லி சொல்லி நம்மளை சொன்ன மாதிரி அருளாளர்கள் நம்மளை என்ன சொல்கிறாங்க, உனக்கு இதில் இவ்வளவு நன்மை கிடைக்கும், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவர் அப்படின்னு சொல்கிறார். நீ தேவையில்லாமல் நீ இங்கே இங்கே ஆசை வைக்காதப்பா, உனக்கு நிரந்தரமான ஒரு செல்வத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய வினையை முழுதும் வேற இருக்கக்கூடிய அந்த அருட்செல்வத்தை நான் தரேன்னு சொல்லி Thirumoolar நமக்கு உத்தரவாதம் தரார். சாதாரணமாக இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லை. இந்த பாடலினுடைய முதல் காப்பு செயலை உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம். மாணிக்கம் அவன் வந்து செவ்வான வண்ணத்தில் இருக்கிறான். அவன் யாரோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க கற்றுத்துறை போகிய அறிஞர்கள் சொன்னாங்கன்னு சொல்லலை, உணர்வு பெற்ற மெய்ஞானிகள், அதாவது அருள் அனுபவம் பெற்றவர்கள் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்னாரு. அது மாதிரி உணர்விற்கெல்லாம் பெரிய உணர்வான ஞான உணர்வு திருமந்திர சிந்தனை அப்படின்னாலே யோகத்தினுடைய உச்சகட்டமான ஜோதி நிலையை அடைவது அப்படிங்கக்கூடிய நிலையை அடைந்து அவர் சொல்றாரு, நான் Navakkari மந்திரம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அந்த Navakkari மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் பலன் பெறுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. Navakkari மந்திரத்தினுடைய பெருமையை சொல்லும்போது Navakkari சக்கரம் நான் உரை செய்யின் Navakkari ஒன்று நவாக்கரியாக Navakkari 81 வகையாக Navakkari அக்லீம் சௌ முதல் ஈரே, கிளீம் முதல் சௌ ஈரே அப்படின்னு இதுக்கு பொருள். இதில் உள்ள விரிவாக்கமெல்லாம் யூடியூப்பில் நம்ம Navakkari சக்கரங்கக்கூடிய Navakkari மந்திரங்கக்கூடிய பேர்லேயே 100 பாடலுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் தேவைன்னா அங்கே போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கு ஒரு மந்திரத்துக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அந்த ஒரு மந்திரத்தில், அதாவது நவாக்கரியாவது நான் அறிவித்தை Navakkari உள் எழும் நன்மைகள் எல்லாம் Navakkari மந்திரத்தை நாவுல போதே Navakkari சக்தி நலம் தரும் தானேன்னு அந்த Navakkari சக்தியினுடைய பெருமையை வேற சொல்கிறார் அவர். அந்த Navakkari மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு அதுக்கு கீழே ஒரு பாடல் சொல்லியிருக்கிறாரு, நான் அதையும் சொல்கிறேன். இப்போ Navakkari மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பின்வாங்கி சொல்ல வேண்டாம். ஏன்னா அந்த அவங்களுக்கு வந்து தனியாக அந்த இதை கேட்குறாங்க. நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீங்களும் நாளையிலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை 9 தடவைனாலும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்போ இந்த இன்னைக்கு இதுக்கு பிறகு இவங்க கேட்குறவங்க கொஞ்சம் முகங்கை காலெல்லாம் கழுவிட்டு சுத்திகரம் பண்ணிவிட்டு 9 தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பித்தீர்களே ஆனால் இந்த மந்திரம் உங்களுக்கு வாழ்வில் எல்லா நலனும் தரும் அப்படிங்கிறது அவர் உத்தரவாதம் கொடுத்துருக்கிறதுனால நான் சொல்கிறேன். க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் சிவய நம. இது வந்து ஒரு மந்திரம், Navakkari மந்திரம். இது ஒரு மந்திரம். இந்த மந்திரம் என்ன செய்யும் அப்படிங்கிறாரு. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் இம்மந்திரம் சொல்ல கலங்கி ஓடும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, நலந்தரும் ஞானமும் கல்வியும் எல்லாம் உங்களுக்கு நலம் தரக்கூடிய ஞானத்தை தரும், கல்வியை தரும். போய் அதாவது பொல்லா கல்வி இல்லை, நலம் தரும் கல்வி, நலம் தரும் ஞானம். சில பேருக்கு ஞானம் கிடைச்சிருக்கு, அந்த ஞானத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி காசாக்கணும் அப்படிங்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடியது இந்த மந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு நலம் தரும் ஞானம், நலம் தரும் கல்வி எல்லாம் உரந்தரு வல்வினையும், வலிமை மிக்க வினையோடு நான் அத்தனை பிறவிகளில் அத்தனை செஞ்சுட்டு வந்து இந்த பிறவியில் என்னால் துன்பம் தாழவே முடியலமா அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட உரந்தரும் வல்வினையும் உம்மை விட்டு ஓடும். இந்த மந்திரத்தை இங்கே சொல்ல வேண்டிய முறைப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய வல்வினைகள் உம்மை விட்டு ஓடி போயிடும். சிறந்தரு தீவினை செய்வது அகற்றி, உங்களுக்கு தீவினைகள் சிரம்போகக்கூடிய அளவுக்கு தீவினை இருந்தானாலும் அது முழுமையாக உங்களை விட்டு நீங்கும். வரந்தரு ஜோதியும் வாய்த்து, ஜோதி அனுபவம்ங்கக்கூடிய மெய்ஞான ஒரு உயிர் பிறந்தா எந்த நிறை அனுபவத்தை பெறணுமோ அந்த நிறை அனுபவத்தையும் இது பெற்றுத்தரும் அப்படிங்கிறாரு. இது முதல் மந்திரம். இந்த மந்திரம் இது எப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னால், க்ளீம் முதல் சௌம் ஈராக இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னு சொல்றாரு. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் சிவய நம. இது இரண்டாவது மந்திரம். இந்த இரண்டாவது மந்திரத்தை சொன்னால் என்ன பலன் அப்படின்னு சொன்னால், புகழ், செல்வம், காலனையும் வெல்லும் ஆற்றல், நவமணிகள், அனைத்துலகும் குடையாய் பெறுதல், பரமேஸ்வரனுடைய ஒளி வெள்ளத்தில் அழுந்துதல் அப்படிங்கக்கூடிய இத்தனை பலனையும் தரக்கூடியது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் சிவய நம. இது ரெண்டாவது மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய பலனை 4 மந்திரங்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் தேவைன்னா யூடியூப்பில் போய் அந்த 4 மந்திரங்களுக்கும் உண்டான பொருளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இது இரண்டாவது மந்திரத்தினுடைய என்ன பலன்கிறத நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அகில உலகமே நமக்கு கிடைக்கும்னா வேறு என்ன தனியாக வேணும்? பரமேஸ்வரனுடைய ஒளி வெள்ளத்துக்குள்ளே நாம் அழுந்தலாம் அப்படிங்கிறது இந்த மந்திரத்தினுடைய ஒரு உண்மைத்தன்மை. இந்த மந்திரம் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆற்றலை தரக்கூடிய ஒரு மந்திரம். இது உலகத்தில் நீங்கள் காசு பணத்தை கொண்டுட்டு போய் அங்கே கொண்டுட்டு போய் இங்கே கொண்டுட்டு போய் அதுக்கு செலவழிச்சேன் இதுக்கு செலவழிச்சேன் அப்படின்னு செலவழிக்காதீங்க. நம்மளுக்கு அறிவுரை கூறுறாரு Thirumanthiram த்தில் Thirumoolar இந்த மந்திரம் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. சர்வலோக வசியத்தை தரும், ராஜவசியத்தை தரும், முகவசியத்தை தரும், எதிரியை வெல்லும் ஒரு திறம் கிடைக்கும், தியான அனுபவம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு காட்டித்தரும், மத யானைங்கக்கூடிய ஆணவமாதி மலங்களோடு கூடிய இந்த உடலை நீங்கள் ஜெயித்து அந்த பரத்தை அடைவதற்கு இது காரணமாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம சர்வலோக வசியத்தையும் நமக்கு இறைவனையும் வசியம் பண்ணி தரக்கூடிய ஒரு ஆற்றலுடைய ஒரு மந்திரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் ஹ்ரீம் ஐம் கௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் சிவய நம. இதுதான் அந்த மந்திரம். இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் சிவய நம. நேற்றுக்கு ஒரு அன்பர் வந்து சிவைய நம அப்படிங்கக்கூடியது நவாக்கரியில் உள்ளதா, அது அம்பாள் மந்திரம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அம்பாள் சுவாமி அப்படின்னு தனித்தனி கிடையாது. அகண்ட விஸ்வமான ஒரு பேர் உணர்வை நோக்கிய மந்திரம் இந்த மந்திரம். இது உலகத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அருள் அனுபவம் பெறவங்களுக்கு என்ன செய்யுங்கக்கூடியது அது அவரையே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால இது பேர் உணர்வு மந்திரம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. தனியாக அம்பாள் மந்திரம் சுவாமி மந்திரம் அப்படின்னு இல்லை. அதனால் நீங்கள் இதை இந்த அடிப்படையில் நோக்கி இந்த மந்திரத்தை சொல்லி பலன் பெறலாம். Navakkari நாலாவது மந்திரம். ஏற்கனவே Navakkari மந்திரம் நம்ம இதுக்கு முன்னால் வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ புதிய அடியவர்கள் இணைப்பில் இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் Navakkari மந்திரம் வேண்டும்னு கேட்டுக்கிறாங்க. கேட்டவங்களுக்கு முழு மந்திரங்களும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க இதை முழுதும் 9 மந்திரங்களும் சொன்ன பிறகு பின் அந்த இதில் வந்து எழுத்துக்களோடு கூடிய இந்த பலனோடு கூடிய மந்திரமாக போட்டு தருவாங்க. இன்னும் இல்லை எங்களுக்கு பூரணமாக தெரியலை அப்படிங்கிறாங்க. சவும் அப்படின்னு சொல்லும்போதே இந்த சவும் உச்சரிப்பை ஹவும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்போ எத்தனை சவும் வருது, எத்தனை ஹவும் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து தெளிவாக இதில் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே Navakkari மந்திரம் வந்து நம்ம யூடியூப்பில் ஏற்றிருக்கிறோம், அதில் நீங்கள் போய் பாருங்கள். அதுலேருந்து Navakkari மந்திரம் அதில் விளக்கமாக வந்திருக்கு. அதுவும் தவிர்த்து உங்களுக்கு இந்த 9 நாளும் சொல்லி முடித்த பிறகு வேறு புதிய வடிவத்தில் பதிவேற்றம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்போதைக்கு நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. தேவையானவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஏற்கனவே இன்றைக்கி 6 பேருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இன்னும் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதில் இதை அனுப்பிச்சி தரேன். இன்றைக்கு 4வது மந்திரம் Navakkari மந்திரத்தில். இந்த மந்திரத்தினால் உண்டான பலன் என்ன அப்படின்னா, சகல வித்தைகளும் நமக்கு வசமாகும், அகப்பகை புறப்பகை இரண்டும் நீங்கும், காமம் வெகுளி மயக்கம் இவைகளுடைய மயக்கத்தை நீக்கி ஞானம் பெறுவதற்கு இம்மந்திரம் பயன்படும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போ 4வது மந்திரம் சொல்கிறேன். ஐம் ஹௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீ க்ரீம் சிவய நம. இதுதான் 4வது மந்திரம். இப்போ நம்ம சொல்லுவோம். ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீ ஹ்ரீம் சிவய நம. இதில் ஒரே மந்திரம்தான். அந்த ஒரு மந்திரத்தில் 9 அட்சரங்கள் இருக்குது. அதில் அந்த முதல் அட்சரத்தை கடைசியில் தூக்கி போட்டு அடுத்த மந்திரமாக சொல்கிறோம். அந்த ரெண்டாவது மந்திரத்தில் முதல் அட்சரத்தை எடுத்து போட்டு மூன்றாவது மந்திரம் சொல்கிறோம். இப்போ இதில் ஒரு மந்திரம் தானம்மா, இதில் என்ன நமக்கு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த உச்சரிப்பு இருக்குது பாருங்கள். அந்த எதை முதல் மந்திரத்தில் க்ளீம் அப்படிங்கக்கூடிய உச்சரிப்பு, அது எந்த 72,000 முடிச்சுக்கள்ல அது எந்த முடிச்சு அவிழ்க்குது அப்படின்னு அதில் ஒரு சூட்சுமம் இருக்குது. இந்த மந்திரங்கள் வந்து வெறும் எழுத்துக்கள் அல்ல, அட்சரங்கள் அல்ல. ஏரொளி சக்கரத்தில் சொன்ன மாதிரி மூல ஆற்றலை மேலெழுப்பி அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கான மந்திர ஆற்றல்கள் இவைகள். அப்போ அந்த மந்திர ஆற்றலை நமக்குள்ளே பெற்று தருவதற்கு இந்த க்ளீம் முதல்ல உச்சரிச்சோன்னா அந்த உச்சரிப்பு சில நாடி நரம்புகளை அதிர்க்க வைக்கும். அடுத்து ஸ்ரீம் அப்படிங்கக்கூடியதை முதல் எழுத்தாக உச்சரிச்சோன்னா அது சில நாடி நரம்புகளை அதிர்விக்கும். இதுக்கு 1 by 1 நான் இங்கே சொல்ல சொல்ல எந்தெந்த, அதாவது 1வது வகுப்பு பாடம் 2வது வகுப்பு பாடம்னு நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி உங்களுடைய நாடி நரம்புகளை சுத்திகரம் பண்ணி சுத்திகரம் பண்ணி இந்த அதிர்வுகள் உடம்புல உண்டான எல்லா அசுத்தங்களையும் நீக்குவதற்கு இது கருணை பண்ணுகின்றது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த மந்திரங்கள் இந்த காதில் எப்படி ஒலிக்கி தலைக்குள்ளார எப்படி ஒலிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் தலை கடந்து பயணிக்கக்கூடிய பயணத்திற்கும் அந்த பிரம்மரந்திர புலை திறப்பதற்குமான ஒரு கருணையை இது செய்யக்கூடிய மிக வலுவான மந்திரம். அதனால் இதை வந்து நீங்கள் எப்படி சொல்லி நம்மளுடைய பிறவியை வேறு எடுத்துக்கணுமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரே மந்திரத்தில் உண்டானது தான் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு இடத்துல மாற்றி போட்டு இதை சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய அடுக்கடுக்காக நம்மளுடைய வினைப்பதிவுகளை நீங்குவதற்கு நம்மளுடைய நாடி நரம்புகளை போய் சென்றடைந்து அதை வலுப்படுத்துவதற்கான மந்திரம். அப்படி வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக புரியும். ஐந்தாவது மந்திரம் சொல்கிறோம். இந்த ஐந்தாவது மந்திரம் முதல்ல மந்திரத்தை சொல்கிறேன், அப்புறம் சொல்கிற முறையை சொல்கிறேன், மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து காம உட்பகைவனையும் கோபவன் கொடியனையும் கனலோப முழு மூடனையும் இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களையும் நம்மை பற்றிடாமல் செய்யக்கூடிய அரும்பெரும் மந்திரம் இந்த மந்திரம். அது தவிர சுற்றி நின்ற தீவினைகள் வீழ்க்க வேண்டி பற்றி நின்ற பாவங்கள் பார்க்க வேண்டிய மந்திரம் இந்த மந்திரம். இது மட்டுமல்ல, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலாம். இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி நாம் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை அடைந்து காட்டலாம் அப்படின்னு சொல்றாரு.
மந்திரம் முதல்ல மந்திரத்தை சொல்கிறேன், அப்புறம் உச்சரிக்கிறது சொல்கிறேன். ஹௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சிவய நம. ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சிவய நம. இந்த மந்திரம் உச்சந்தலையிலையும் உள்நாக்கு பிரதேசத்திலும் மிக ஆற்றலோடு செயல்படக்கூடியது. இது அனுபவத்தில் நீங்கள் கொண்டுட்டு வரலாம். இதை நீங்கள் அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் நாக்கில் ஒரு மரமரப்பு ஏற்படும். அப்புறம் நுனி நாக்கில் ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடித்த மாதிரி இருக்கும். தொண்டைக்குழிக்குள்ளே ஒரு உணர்வு உள்ளே பாயிற மாதிரி உங்களுக்கு ஒரு அருள்நிலை கிடைக்கும். இதில் நீங்கள் ஒரே மந்திரம்தான் மாற்றி மாற்றி, அதாவது முதல் எழுத்தை கடைசியில் போட்டு மாற்றி மாற்றி சொல்கிறோம். இது எதற்காக வேண்டினா, நம்ம உடலில் உண்டான நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய கிரந்திகள் முடிச்சுக்களை அத்தனையும் அவிழ்த்து விடுவதற்காக வேண்டி அந்த எழுத்துக்களை மாற்றி சொன்னால், நேற்றைக்கு சொன்னதனுடைய அதிர்வேலை வேறு இடங்களில் போய் தாக்கியிருக்கும், இன்றைக்கு சொல்லக்கூடிய அதிர்வேலை வேறு இடத்த போய் தாக்கும். இதை ஒரே நேரத்தில் ஒரே ஸ்ட்ரெச்சில் நீங்கள் சொல்ல வரும்போது அந்த அதிர்வலைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சி முழுமையான அருள் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இகலோகத்துக்கு பொருள் அனுபவத்தையும் இதில் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையும் தரும்னு சொல்லி Thirumoolar சொல்லியிருக்கிறாரு. நாம் இதை படித்து பயன்பெறுவோம், ஓதி பயன்படுவோம், உணர்ந்து பயன்பெறுவோம். Navakkari Manthiram, இதில் ஆறாவது மந்திரம் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். இதனுடைய பலன் என்னன்னா, இந்த மந்திரத்தை சொன்னால் சிந்தை தானே கழிப்பிக்கும். அதாவது யாரோ ஒருத்தங்க நம்மளை சிரிப்பூட்டவோ நம்மளை மகிழ்ச்சி செய்யவோ இல்லாமல் இயல்பாக தானே கழிப்பு, எந்நேரமும் நிறைவு தான். அதில் ஒருத்தர் குறையா இருந்தால் தானே இன்னொருத்தவங்க நம்மளை சிரிப்பூட்டி நம்மளை மகிழ்விக்க செய்து அப்படி செய்யணும். தானே கழிப்பிக்கக்கூடிய தன்மையை இது தரும். மாதம் மும்மாறி மழை பெய்யும், குறைவற்ற செல்வம் உண்டாக்கி தரும், உள்ளத்தை கலங்கச் செய்யும் துன்பம் ஒருபோதும் வாராது, உலகத் துன்பம் யாவையும் நீக்கும், மண்ணாளும் மன்னர்களும் வந்து வணங்குவர், உள்ளொளியும் உடலொளியும் பெற்று விளங்குவர், மீண்டும் அன்னை வயிற்றில் அடைய வேண்டியது இல்லை, பகை கோபம் துக்கம் நீங்கி முடிவிலா இன்பத்தில் திளைப்பர். இத்தனை பெருமையும் இந்த ஆறாவது Navakkari மந்திரத்திற்கு உண்டு.
இப்போ நம்ம ஆறாவது மந்திரத்துக்கு போகிறோம். அது மந்திரத்தை முதல்ல சொல்கிறேன், அப்புறம் அதை எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன். க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் சிவய நம. எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன். ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் சிவய நம. இந்த மந்திரம் இரண்டு கண்ணுக்கடியில் புருவ மையத்திற்கு மேலே மேல் நெத்தி பொட்டு, இதில் மிகுந்த அதிர்வை உண்டு பண்ணக்கூடியது. நீங்கள் அப்படி உண்டு பண்ணும்படியாக மென்மையாகவும் அழுத்தமாகவும் இதை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் அருள் அனுபவத்தில் பார்க்கலாம். அதற்கு மேலால் நீங்கள் இதை இடையீடு இல்லாமல் ஒரே நாளில் செஞ்சுட்டு எனக்கு இப்படி என்ன நினைக்காதீங்க. மேலும் மேலும் நீங்கள் உங்களை பண்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த அருள் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். Navakkari சக்கரம் ஏழாவது மந்திரம் நம்ம பார்க்குறோம். இந்த ஏழாவது மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களும் நமக்கு வசமாகும். Navakkari உள்ளதை உள்ளபடி உணரும் ஒரு உணர்வு நிலையை நமக்கு தருவாள். அனைத்து ஞானங்களையும் அள்ளித்தரக்கூடிய பவித்திரமான மந்திரம் இது. இது உலகமே சக்திமயம் அப்படிங்கக்கூடிய ஞான தெளிவை பெறுவதற்கு இந்த மந்திரம் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த மந்திரத்தை முதல்ல நான் வாசித்து விடுதேன், அதுக்கப்புறம் எப்படி சொல்லேன்னு சொல்லேன். ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் சிவய நம. இது எப்படி சொல்லலாம்னு சொல்கிறேன். ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் சிவய நம. இது நம்மளுடைய தலையை சுற்றி, அதாவது இந்த மேல் நெற்றி பொட்டுக்கு மேலேருந்து தலையை சுற்றி இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை அசைக்கக்கூடிய மந்திரம். இதுக்கு பிறகு சொல்லக்கூடியது உச்சந்தலையில் போய் தொடக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த நரம்புகளை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா அடுத்த மந்திரத்துக்கு நம்ம நாளைக்கு போகலாம். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் சொல்லும்போது அனுபவத்தோடு நீங்கள் நினச்சி சொன்னீங்கன்னா தான் இந்த அருள் அனுபவம் உங்களுக்கு சித்திக்கும். எங்களுக்கு ஏற்படலையுமா நாங்கள் எப்படி சொல்ல அப்படின்னா, எல்லாம் முதல்ல இந்த பாவித்தல் போதும் பரமநிலை எய்துதற்கு அப்படிங்கிறார் பாரதியார். நீங்கள் பாவனையில் பண்ணிவிட்டு எனக்கு இந்த அருள் அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அனைத்து நோய்களும் நீங்குவதற்கான மிகப்பெரிய மந்திரங்கள் இவை. நீங்கள் அனுபவித்து பலன் பெறணுமே தவிர வாயினால் சொன்னதுனால பிரயோஜனம் இல்லை. ஆனால் எல்லாரும் இதை சொல்லி அனுபவித்து பலன் பெறுங்க. இன்னைக்கு நவாக்கரியில் 8வது மந்திரம் நம்ம சொல்கிறோம். Navakkari மந்திரம் 8வது மந்திரத்தில் என்னாலும் இன்பமாக இருக்கும் அருள் அனுபவத்தை பெறலாம். சார்ந்ததன் வண்ணம் தன்மை பெறுதல் உயிரின் இயல்பு. எங்கும் நிறை பரத்தை சார்ந்திருப்பதால் நாமும் எங்கும் நிறைந்தவர்களாக ஆகலாம். துக்கக்காட்டை வென்று பொன்னுடம்பு பொருந்தி வாழலாம். இந்த உடல் ஊன் சரீரத்தோடு இருக்கும் வரைக்கும் இதை சார்ந்து ஏதேனும் நமக்கு ஒரு உடல் முடியாதது ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இந்த துக்கத்தை வென்று பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என் உளம் வரைமேல் இறைவன் கலந்து நின்றால் நமக்கு பொன்னுடம்பு கிடச்சிரும். அப்படி மாதிரி கிடைக்கும் அப்படின்னு உத்தரவாதமாக சொல்கிறாரு Thirumoolar. நாமும் இதை படித்து பொன்னுடம்பு பெறலாம். இப்போ முதல்ல மந்திரத்தை சொல்கிறேன், அப்புறம் எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன். ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் கௌ ஹௌம் சிவய நம. மீண்டும் சொல்கிறேன். ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் ஹௌம் சிவய நம. இப்போ நான் மந்திரமாக சொல்கிறேன். ஔம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் சிவய நம. இந்த மந்திரம் வந்து நாலங்குல மூச்சு நம்ம வந்து வீணாக ஆக்கி கொண்டிருக்கோம். அதுதான் நமக்கு வந்து மரணத்தை தேடி தரக்கூடியது. அந்த நாலங்குல மூச்சை மேல் நோக்கி, அதாவது உச்சந்தலையை நோக்கி செலுத்துவதற்கு இந்த மந்திரம் அங்கே எந்த அசைவை தர வேண்டுமோ அந்த அசைவை தரவல்லது இந்த மந்திரம். நுனி நாக்கில் ஒரு குறுகுறுப்பு, அதாவது இந்த கையெல்லாம் நம்ம கீழே வச்சுருந்தோம்னா ஒரு மரமரப்பு ஏற்படும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய நுனி நாக்கு குறுகுறுப்பு ஏற்படும். சில வேளைகளில் உங்களுக்கு நாக்கில் வந்து எச்சில் அது கூட ஏற்படும். ஏன்னா கபத்தையெல்லாம் அது உள்வாங்கினாதான் இந்த அருள் அனுபவத்தை பெற முடியும். அப்படிங்கிறதுனால அதுக்கு மேலே போகக்கூடிய நாலங்குல மூச்சை உங்களுக்கு மேலே தள்ளக்கூடிய ஒரு அருள் நிறைவை இது செய்யும். அப்போனா தான் நமக்கு உச்சந்தலை கபாடம் திறப்பதற்கு, அதாவது பிரம்மரந்திர துளை திறப்பதற்கு, 10வது வாசல் திறப்பதற்குன்னு இதை பல முறையில் சொல்கிறாங்க. அது திறப்பதற்கான மிக நெருக்கமான பக்கத்துக்கு இதை கொண்டுட்டு போகக்கூடிய மிக மகோன்னதமான மந்திரம். இதை நீங்கள் சொல்லும்போது அந்த உணர்வு தலைப்படும்படியாக நீங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். Navakkari மந்திரம் இன்றைக்கு 9வது மந்திரம் நம்ம சொல்கிறோம். இந்த 9வது மந்திரத்தினுடைய பெருமை, எப்படி இறைவன் வந்து அகண்ட விஸ்வமாக பறந்திருக்கிறானோ அது மாதிரி நம்மளுடைய ஆன்மாவும் அந்த அகண்ட விஸ்வத்தில் கரைஞ்சி இறைவனோடு இறைவனாக ஒளிவண்ணமாக இரண்டர கலக்கும் அப்படிங்கிறது. இது நாள் வரைக்கும் இந்த 8 மந்திரம் வரைக்கும் உலகியல் பெருமைகள் அருளியல் பெருமைகள் இரண்டும் மாறி மாறி சொன்னார். இந்த 9வதுல எங்கும் நிறைந்த அந்த அகண்ட விஸ்வத்தோடு இணைந்து பார்க்கும் இடமெங்கும் பரம்பொருளை பார்க்கக்கூடிய ஒரு அருட்பண்பை இது நல்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம 9வது மந்திரம் என்னன்னு சொல்லிட்டு அதை எப்படி சொல்கிறதுன்னு சொல்லுவோம். சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் கௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சிவய நம. இது 9வது மந்திரம். இதை எப்படி சொல்கிறதுன்னு சொல்கிறேன். சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஹௌம் ஹ்ரீம் ஹௌம் ஔம் சிவைய நம. இந்த இது பிரம்மரந்திர துளையை திறப்பதற்கான ஒரு திறவுகோல். இதை ஜீவ ஆற்றல் நம்மளுடைய உச்சந்தலையில் தான் இருக்குது. அதுதான் பரம ஆற்றலாக பரிணமிக்குது. இந்த ஜீவ ஆற்றல் பரமாற்றலாக பரிணமிக்கக்கூடிய இடம் உச்சந்தலை. அதில் இதில் கவனத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா திருவருள் வல்லபம் அனைத்தும் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செய்யணும். இதை திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு மீதியை பார்க்கலாம்.